நாலாம் திருப்படி சரண பொன்ன திருப்படி சரணம் பொன்னையப்பா. ஐயனே பொன்னையப்பா. ஏழாம் திருப்படி சரணம் பொன்னையப்பா. ஒன்பதாம் திருப்படி சரணம் பொன்னையப்பா.
பாபநாசம் அருகே நடைபெற்ற ஸ்ரீ ஐயப்பன் சுவாமிக்கு லட்சார்ச்சனை விழாவில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்தனர். உலக நன்மை வேண்டி கடவுளுக்குரிய ஆயிரம் திருநாமங்களைச் சொல்லி பூக்களைத் தூவி அர்ச்சனை செய்வது சகஸ்ரநாமம். இதனை நூறு முறை செய்வது லட்சார்ச்சனை எனப்படும். தஞ்சாவூர் மாவட்டம் பாபநாசம் அருகே உத்தாணி ஸ்ரீ முத்து முனியாண்டவர் கோவிலில் அமைந்துள்ள ஸ்ரீ ஐயப்பன் சுவாமிக்கு உலக நன்மை வேண்டி பத்துக்கும் மேற்பட்ட சிவாச்சாரியார்கள் பூக்களை தூவி அர்ச்சனை செய்து சகஸ்ர நாமம் சொல்லி லட்சார்ச்சனை நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து ஐயப்பன் சுவாமி மற்றும் அனைத்து பரிவார தெய்வங்களுக்கும் சிறப்பு மகா தீபாராதனையும் பஜனையும் நடைபெற்றது. இதைத் தொடர்ந்து பக்தர்களுக்கு பிரசாதம் வழங்கப்பட்டன. இந்நிகழ்ச்சியில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு ஐயப்பன் சுவாமியை தரிசனம் செய்து வழிபட்டனர்.
மகாஜகாய மாபம் மகாநீதாய மகா மாயாகீனாய மதச்சிதாய மகாதாய மகாவம் மச்சிதாய மவச்சசேன அக்னி வீரவிடே சப்திகாய ரசப்பியாய மாபம் லயகராய லாபாவச்சிதாய பஞ்சாதமீன மந்த பிரமேன மகா.